அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கடை வியாபாரம், தொழில் முன்னேற்றம் வேண்டுமா? உங்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கும் எளிய பரிகாரம் இதோ. கடைக்காரர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன? தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் விரும்பக்கூடிய நபர்கள் தங்களின் அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்ன? பணப்பற்றாக்குறையை போக்க செய்ய வேண்டிய விஷயங்களை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் சஞ்சாரம் மனித வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியதாக இருக்கிறது அல்லது பாதிக்கிறது. சில எளிய விஷயங்களை மாற்றிக்கொள்வதால் உங்களின் நம்பிக்கை வளர்வதோடு உங்களின் வளர்ச்சி நிச்சயம் மேம்படும். தொழில் வியாபாரத்தில் வெற்றிகள் தேடி வரும். இதற்கு எந்தெந்த விஷயங்களை பின்பற்ற வேண்டும்? ஒரு தொழிலதிபர் அமர்ந்து வியாபாரம் செய்யும் இடம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அவர் உட்காரும் நாற்காலி சிம்மாசனம் என்று கருதலாம். அதில் சிவபெருமான் அமரக்கூடிய புனிதமான இடமாக கருதப்படுகிறது. அதனால் அதன் மீது ஒருபோதும் உட்கார்ந்து தூங்கவோ சாப்பிடவோ கூடாது. இதனால் புண்ணியம் பாதித்து வியாபாரம் மந்தமாகிறது. எனவே வணிகம் செல்வ செழிப்பு குறைய வாய்ப்புள்ளது. தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து ஒரு மாவு உருண்டையை உருட்டி பசுவுக்கு உணவளிக்கவும். அதன் பின்னர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் தீர ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு தூங்கும் இடத்திற்கு அருகில் வெள்ளி அல்லது சில்வர் கிளாஸில் பச்சை பாலை ஊற்றி மூடாமல் வைங்க. திங்கட்கிழமை காலையில் எழுந்ததும் அந்த பாலை அருகில் உள்ள ஒரு கருவேல மரத்திற்கு ஊற்றிவிடுங்க. இல்லையெனில் வேறு பெரிய மரத்தின் மீது ஊற்றிவிடுங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய அல்லது தொழில் புரியும் இடத்திலிருந்து வேலையை முடித்து கிளம்பும் போது ஒரு சிட்டிகை உப்பை கதவுக்கு அருகில் ஓரமாக வைத்துவிட்டு செல்லுங்க. இதனால் நீங்கள் எடுத்துள்ள வேலைகள் விரைவாக செய்து முடிக்க முடியும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க, உங்களின் விரக்தியை போக்க நறுமணமுள்ள பூக்கள், சந்தனம், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை வீட்டில் வைத்திருப்பது நல்லது. மேலும் இவை நம்முடைய மன அழுத்தத்தையும் மன விரக்தியையும் நீக்கி உற்சாகத்தை தரக்கூடியது. கடையை திறந்த பின்னர் கதவின் இருபுறமும் கங்கை நீரை தெளித்து வர உங்களின் வியாபாரத்தில் சிறப்பான வெற்றியும் வேலையில் முன்னேற்றமும் கிடைக்கும். நீங்கள் பூஜை செய்யும் போது பயன்படுத்தக்கூடிய ஆசனத்தை அதன் மேல் அமரும் போதும் பூஜையை விட்டு எழுந்த பின்னரும் அதை வணங்க மறக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தில் எழுந்துவிட்டு வாசலை தெளித்து கோலமிட்டு சூரியனை வரவேற்க வேண்டும். ஸோ இது போல எளிய பரிகாரங்களை, இது போல எளிய விஷயங்களை கடைபிடித்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் கடை வியாபாரத்தில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் கண்கூடாக காணலாம். நம்பிக்கையுடன் செய்யுங்க. நிச்சயமாக நீங்க செய்யும் தொழிலில் முன்னேற்றமடைந்து ஆரோக்கியமாக வளமாக வாழுவீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.